Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12/7/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS Today Lotteryயில். அதற்கு முன்னாடி 11/7/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலை எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 11ஆம் தேதிக்கான வீடியோ நம்ம போடல, சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் வீடியோ போடல. ஆனால் 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பாருங்கள், 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் நம்ம சேனலில் நம்ம MS Today Lotteryயில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்துருவோன்னு பாருங்கள். பாருங்கள் நண்பா, ஏ போல் 4 கொடுத்துருக்கோம், ஏ போல் 4 கொடுத்துருக்குறோம். அதே போல் பி போல்லே பாருங்கள் 0 கொடுத்துருக்குறோம். அடுத்தது சி போலில் பாருங்கள் 9 கொடுத்துருக்குறோம். ஆக மொத்தத்தில் வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 904. நம்ம சேனலில் கொடுத்தது பாருங்கள் 409. இது வந்து 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் தான் நண்பா. 11ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் நம்ம 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து நம்ம போடலை. 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா 409, 904க்கு 409ன்னு கொடுத்துருக்குறோம். அதே போல் பாருங்கள், ஆல் போல் பார்த்தீங்கன்னா 0 கொடுத்துருக்குறோம், 9ம் கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா ஏ போர்டும் பாஸு, பி போர்டும் பாஸு. அடுத்தது பாருங்கள், சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, சி போர்டு பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது ஏசியில் பாருங்கள் 49ன்னு கொடுத்துட்டோம், 94 ஏசி 94. நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் தான் நண்பா. 11ஆம் தேதிக்கான வீடியோ நம்ம போடலை. அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் பாருங்கள். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 409. வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 904. வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 904. நம்ம சேனலில் 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா 409. ஒரு நாள் முன்பு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே 904க்கு 409ன்னு கெஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அடுத்தது பாருங்கள், 3 டிஜிட்லேயும் பார்த்தீங்கன்னா 409ன்னு கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 904 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஜியாவும் சி போர்டு ஏவும் பாஸ் ஆகிருக்கு. ஆனால் பி போர்டு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி 0 கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா இது 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் இப்படி நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். ஆனால் 11ஆம் தேதிக்கான வீடியோ நம்ம போடல. ஆனால் 10ஆம் தேதிக்கே பார்த்தீங்கன்னா 904 சாரி 409ன்னு கெஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆனால் 11ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 904. நண்பர்களே, நம்ம சேனலில் இப்படி தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக கெஸ் பண்ணி கொடுப்போம். வின்னிங் நம்பராக தான் கொடுப்போம். தேதிக்கான வீடியோ போடல. ஆனால் 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா 409. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4, பி போர்டில் 0, சி போர்டில் 9. ஆனால் பார்த்தீங்கன்னா சியும் ஏவும் மட்டும் மாறிடுச்சு. நம்ம பி போர்டு அப்படியே கம்பல்சரி கிளியராக வந்துருச்சு. அதே போல் ஆல் போர்டும் பாருங்கள் 09 கொடுத்துருந்தோம் 10ஆம் தேதியில். ஆனால் 11ஆம் தேதியில் அப்படியே வின்னிங் நம்பராக வந்திருக்கு. 10ஆம் தேதி கெஸ் பண்ணிட்டு கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 409. ஆனால் வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 904. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கண்டிப்பாக எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. சரி வாங்க, 12ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்துடலாம். 11ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 2904, 2904, 904. நண்பர்களே, 11ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் நம்ம போடல. ஆனால் 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா 409ன்னு கொடுத்துருந்தோம். ஆனால் all board support board full and full pass ஆகிருக்கு. ஆனால் 10ஆம் தேதிக்கே கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக வந்திருக்கு நண்பா. சரி, 12/7/2024 Nirmal company draw number பார்த்தீங்கன்னா 388. நண்பர்களே, 11ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் போடல. சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் 11ஆம் தேதிக்கான வீடியோ போட முடியல. 12ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்துடலாம். 388 ட்ரா நம்பர் சிங்கிள் போர்டில் நம்மளோட கெஸ்ஸிங் சிங்கிள் போர்டில் A B C, A board B board C board. A போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 02, ஏ போர்டில் 02, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 15. நண்பர்களே, ஏ போர்டில் 02, பி போர்டில் 15, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 69. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் A board B board C board பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்துடலாம். ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 12ஆம் தேதிக்கானது ஏபியில் 0 5 11 41. நண்பர்களே, ஏபியில் 0 5 11 41. அடுத்து பிசி போர்டு பார்த்தலாம் நண்பா. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 19 55 66. பிசியில் 19 55 66. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 0 7 25 46. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number, album number, winning நம்பரை மட்டுமே தான் நம்ம வரும். அந்த வகையில் தான் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா 01. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number, album number பார்த்தீங்கன்னா 01. அடுத்து சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 29, 29 சப்போர்ட்டுக்கு எடுத்துக்காங்க நண்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 019. பாக்ஸ் நம்பர் 019 நண்பா. 190 901. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 019 190 901. அடுத்து 3 டிஜிட்டில் பார்த்தாலும் நண்பா, 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி போர்டு 12/7/2024 Nirmal company draw number பார்த்தீங்கன்னா 388க்கான 3 டிஜிட்டல் கெஸ்ஸிங் பார்த்தரலாம். நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 12ஆம் தேதிக்கானது 407. 3 டிஜிட்டில் 407 215 559. நண்பர்களே, 407 215 559. அடுத்து பார்த்தீங்கன்னா 019 019 855 401. அடுத்து பார்த்தீங்கன்னா 065 287 416. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 407 215 559 019 855 401 065 287 416. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் சூப்பராக கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம MS Today லாட்ரியில்.
அடுத்து பார்த்தீங்கன்னா டிபோ நம்பர் பார்த்தரலாம். டிபோ நம்பர் பார்த்தீங்கன்னா 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டிபோ நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா டிபோ நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி போல் டிபோ நம்பர் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 6. நண்பர்களே, டி போர்டில் 6 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வின்னிங் பெறுங்க. நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. நம்மளோட குறிக்கோள் என்னவென்றால் முழு முயற்சி எடுக்கணும் நண்பா. அதற்காக தான் முயற்சி செய்கின்றோம். நாளை வெற்றி நம் கையில், கண்டிப்பாக வெற்றி உண்டு நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி எனக்கு கெஸ்ஸிங் வீடியோ போடல, சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் போடல. ஆனால் 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பாருங்கள், சூப்பராக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வின்னிங் நம்பரோட மேட்ச் ஆகி வந்திருக்கு. சரி நண்பா, இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.